இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஜனவரி மாதம் 25ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். சகோதர சகோதரிகளே, இயேசப்பாவுடைய மிக பெரும் ஜெபம், அவருடைய மிக பெரும் ஆசை அப்படின்னு நம்ம ஒன்று சொல்லலாம். அந்த மிக முக்கியமான ஆசை என்ன தெரியுங்களா? யோவான் 17ஆம் அதிகாரம் 21 அந்த அவருடைய ஜெபம் இருக்கும் பாருங்க பாப்போம். தந்தையே, நீங்களும் நானும் ஒன்றாய் இருப்பது போல எல்லோரும் ஒன்றாய் இருப்பார்களாக. ஏசப்பாவோட ஜெபம் இது. எல்லாரும் ஒன்றா இருக்கணும், சண்டை கூடாது, சச்சரவு கூடாது, பிரச்சனை கூடாது, எல்லாம் ஒன்றா இருக்கணும், ஒன்றா இருக்கணும். அதை வச்சு அவருடைய பிரசங்கமே இருக்கும். மன்னிங்க சொன்ன இல்லையா, 7-70 முறை மன்னிங்க. இன்னும் சொல்ல பாருங்க பார்ப்போம். உனக்கு நீ எனக்கு காணிக்கை கொடுக்க வரியா? நீ காணிக்கை கொடுக்க வரும்போது என்ன பண்ண, உன்னுடைய சகோதரங்கிட்ட மனத்தாங்கல் இருக்குதா, உன் காணிக்கை வாசலே வை, போ, போயிட்டு உன் சகோதரன் சமாதானம் பண்ணிட்டு வந்து உன் காணிக்கை சமாதானம். சரிங்களா? ஏனென்றால் கடவுள் சமாதானத்தை விரும்புகிறார், அன்பை விரும்புகிறார் இல்லையா? எல்லாரும் ஒன்றா இருக்க விரும்ப. ஆனால் சாத்தான் அப்படி கிடையாது. எப்போ இவரை பிரித்து விடலாம், எப்போ இயேசுப்பட்டது இவரை பிரித்து தனியாக நம்ம கொண்டு போகலாம், இதுதான் சாத்தானுடைய வேலை. ஆதியாகமம் ஆதிபட்சார பாருங்க பாப்போம், ஆதாம் ஏவாளை பாருங்க பார்ப்போம். என்ன பண்ண பாருங்க, இந்த உலக இச்சைகளை, உலக மாயைகளை இல்லையா, இந்த உலக செழிப்புகள் எல்லாம் காட்டி அவன் மனசை மயக்க என்ன பண்ணுறான், ஆண்டோட பிரித்து கூட்டு போயிடறான் பாருங்க பாவ வழிக்கு. இந்த சாத்தானுடைய வேலை. அப்படி நாம் இருக்கக்கூடாது. இதுதான் இன்றைய வாசகத்தினுடைய மைய கருத்து சகோதரர்களே. சரி, பவுல் சொல்வார் பாருங்க பார்ப்போம். 1 கொரிந்தியர் 12:13 வார்த்தை சொல்லுவார், நீங்கள் எல்லாரும் அது கிறிஸ்துவின் உடலிலே ஒவ்வொரு உறுப்புகள், நீங்களாம் ஒன்றா சேர்ந்துருங்க, பிரிஞ்சு போகாதீங்க, ஒன்றா இருக்கணும். நான் திராட்சை செடி, நீங்கள் அந்த கொடிகள், நீங்கள் இணைந்தால் நிறைய பலன் கொடுப்பீங்க. ஆண்டவருடைய வார்த்தை இது. ஸோ ஆண்டவர் பிரிவை விரும்பவில்லை, ஒத்துமை விரும்புகிற ஒன்றா அவருடைய தாரக மந்திரம், விருது வாக்கு இதுதான். இன்றைக்கி ரெண்டாம் வாசகம் பார்க்கலாம் பார்ப்போம். இன்னைக்கு ரெண்டாம் வாசகத்தில் கொரிந்தியர் மக்கள் என்ன பண்ணுறாங்க, பிளவுபட்டு என்ன பண்ணுறாங்க, சண்டையில் ஈடுபடுறாங்க. இப்படி எப்படி அங்கே பவுல் அட்சதை அறிவித்தார். அப்போ அவர் அறிவிக்கும் போது என்ன பண்ணுறாங்க, ஒரு சிலர், ஒரு குரூப் என்ன பண்ணுது, நான் பவுலுடைய ஆள், ஒரு சிலர் நான் அப்பல்லோவுடைய ஆள், ஒரு குரூப்பு நான் கேபா பேதுருடைய ஆள், இன்னொரு குரூப் நான் கிறிஸ்துவுடைய ஆள்.
எல்லோருமே கிறிஸ்துவுக்கான ஆளுங்க தான், எல்லோருமே யாவே ஆண்டவருக்கான ஆளுங்க தான், எல்லோருமே தூய ஆவிக்கான ஆளுங்க தான். அதான் என்ன பண்றீங்க, உங்களுக்குள்ளே இல்லையா சண்டை பிளவுகள் வேண்டாம், ஒத்த கருத்துள்ள பிள்ளைகளா இருங்க. இது பவுலுடைய வார்த்தை. அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்? முதல் வாசகம் பாருங்க பார்ப்போம். இயேசு சொன்னார் இல்லையா, நான் திராட்சை செடி, நீங்கள் அந்த கிளைகள், ஒன்றா இருக்கணும், அப்பதான் பலன் தர முடியும். ஆனால் முன்பு வாழ்ந்த மக்கள் அப்படி ஒன்றா இல்லை, அதான் பிரச்சனை. ரெண்டு அரசர் வாசிக்கிறாங்க நம்ம, அந்த அசிரிய படையெடுப்பு பற்றி அது இருக்கும். என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அசிரிய, அதாவது யூதாவை ஆண்ட அசிரிய அரசன் என்ன பண்ணான்னா கடவுளுக்கு எதிராக செயல்பட்டான். அந்நிய தெய்வங்களுக்காக தொழுகை மேடுகள் நிறைய அவன் அந்நிய தெய்வத்துக்கு அவன் அடிமையானான் அப்படின்னு சொல்லணும். ஆண்டவரை பிரிந்தான், விளைவு அழிவு. அசிரிய படையெடுத்து சமாரியா அசிரியா படையெடுக்குது சமாரியா மேலே, சமாரியா அழிக்கப்படுகிறது. அப்படி அழிக்கப்படுகின்ற பொழுது அழிக்கப்பட்ட ஒரு நிறைய பகுதிகளில் நப்தலி, செபுலோன் ஒரு சில முக்கிய நகர்கள் இதெல்லாம். அதான் மனுஷன் பண்ணுறாங்க பாருங்க பார்ப்போம். நீ ஏன் இருட்டுக்கு போன? ஆண்டவரை பிரிஞ்ச, ஆண்டவரை ஏற்றுக்கல, சண்டை போட்டேன், அவர் சண்டை போட்ட அந்நிய தெய்வத்துக்கிட்ட போனேன், அழிவு உனக்கு. என்ன பண்ணு? அப்போ பிரிந்தால் நஷ்டம் யாருக்கு? நமக்கு தான். அழிவு யாருக்கு? நமக்கு தான், ஆண்டவருக்கு கிடையாது. சகோதரர்களே, நாம் ஒரு குடும்பத்தில் இருக்கலாம், ஒரு நிறுவனத்தில் வேலை செய்யலாம் இல்லையா, ஒரு மக்களை ஒன்று வழிநடத்த ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கலாம். ஒற்றுமைக்கு பாடுபடும், ஒன்றா இருப்போம். ஏன்னா ஒற்றுமையே ஆண்டவருக்கு பிடித்தது, பிளவு ஆண்டவருக்கு பிடிக்கிறவே. ஒற்றுமைக்காக ஆண்டவரை ஜெபிப்போம், ஒன்றாக வாழ்வோம், சந்திப்போம்.